வணக்கம். இந்த வீடியோவில் வந்து தோப்பில் முகமது மீரான் அவர்களுடைய ஒரு கட்டுரை தொகுதியை நான் இப்போ வாசித்து முடித்தேன். ஸோ அந்த புத்தகத்தை பற்றி சுட சுட ஒரு வீடியோவாக பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து இந்த வீடியோ. சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எனக்கு அவரை வந்து அவருடைய ரைட்டிங் எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. நான் அடிக்கடி எல்லாத்துக்குமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு எழுத்தாளர் வந்து தோப்பில். அவருடைய மூன்று நாவல்களை வாசித்து நான் ஒரு வீடியோ வீடியோஸாக கூட பண்ணியிருக்கேன். அது ஒரு பிளேலிஸ்ட்டாக கூட இருக்குது, கேட்டு பாருங்கள். ப்ளஸ் வாசிக்காதவங்க அவருடைய எழுத்துக்களை வந்து வாசித்து பாருங்கள். இந்த புத்தகத்தை வாசிக்க தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் அதுதான். இது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, அவருடைய ரெண்டு கட்டுரைகள், அதுக்கப்புறமா அவருடைய மறைவிற்கு பிறகு அவங்களுடைய மனைவி, மகன்கள், அதுக்கப்புறம் மருமகள் அவங்கக்கிட்டேலாம் வந்து இன்டர்வியூ எடுத்து, ப்ளஸ் அவருடைய ரெண்டு இன்டர்வியூஸ், இதெல்லாமே சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் வந்து நூற்றி பதினெட்டு பக்கங்கள் கொண்ட ஒரு தொகுப்பு தான் வந்து இந்த புத்தகம். அவருடைய கதைக்களம், நான் வாசித்த மூன்று நாவல்களையும் அவனுடைய கதைக்களம் வந்து தேங்காய்பட்டினம் அப்படின்ற ஒரு கிராமம் தான், அவருடைய பிறந்த கிராமம் தான். ஸோ அந்த ஊரை ஊர் கூட அவருக்கு இருந்த அந்யோன்யம் அல்லது அட்டாச்மெண்ட், அதுக்கப்புறமா அந்த ஊரில் அவர் வளர்ந்த விதம், அந்த ஊரில் இருக்கிற மிக முக்கியமான இடங்கள், அந்த இடங்களோட அவருக்கு இருக்கிற தொடர்பு, அவங்களுடைய தந்தை தந்தை வந்து அவங்கள வளர்த்த விதம், அவர் கூட அவருக்கு இருந்த ரிலேஷன்ஷிப், அவங்க அப்பா அவருக்கு சொன்ன கதைகள், அதுக்கப்புறமா அந்த ஊரில் இருந்த கலைகள், இசைக்கலைஞர்கள், இதெல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு கட்டுரை அது. அதுக்கப்புறமா மாப்பிள்ளை பாட்டு அப்படின்ற ஒரு ஆர்ட் ஃபார்மை வந்து அவர் அதை பற்றி எழுதியிருக்கிற ஒரு கட்டுரை ஒன்று. மாப்பிள்ளை பாட்டு அப்படின்றது வந்து எப்படி தமிழ் மொழி முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது அந்த ஆர்ட் ஃபார்ம் உருவாகிறதுக்கு. அதுக்கப்புறமா இப்போ எப்படி தமிழில் வழக்கொழிஞ்சு கேரளா முஸ்லீம்ஸ் மத்தியில் வந்து எப்படி அந்த ஆர்ட் ஃபார்ம் இன்னுமே வந்து உயிர்ப்போடு இருக்குது அப்படின்றத பற்றி அவர் எழுதுறாரு. தமிழில் நம்ம மாப்பிள்ளை அப்படின்ற வார்த்தைக்கு வந்து மணவாளன் அப்படின்ற அர்த்தம் பொருந்துற மாதிரி நம்ம வந்து உபயோகிக்கிறோம். ஆனால் அந்த மலையாள முஸ்லீம்கள் மத்தியில் வந்து வெவ்வேறு மக்கள் மத்தியில் வெவ்வேறு சொலவடைகளில் அந்த மாப்பிள்ளை அப்படின்ற வார்த்தைக்கு வந்து வெவ்வேறு அர்த்தங்கள் பொதிந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆண்கள் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் பொழுது, அல்லது மனைவி, காதலி இவங்களையெல்லாம் பிரிந்திருக்கும் பொழுது அவங்களுடைய காதல், இந்த மாதிரி பிரிவு, பிரிவின் வலி, அதுக்கப்புறம் அவங்களுடைய உழைப்பு பற்றி, அவங்களுடைய பசி, வறுமை, பட்டினி, இதெல்லாத்தையும் பற்றி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்ட் ஃபார்மாக வந்து அந்த மாப்பிள்ளை பாட்டு அப்படின்றத வந்து அவங்க உபயோகிச்சிருக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை பாட்டு அப்படின்ற ஆர்ட் ஃபார்மில் யார் யாரெல்லாம் முன்னோடியாக இருந்தாங்க, அது வந்து உருவான காலகட்டம், அதெல்லாத்தையும் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய ரெண்டு இன்டர்வியூஸ், மலையாளத்தில் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ, அது வந்து தமிழில் மொழியாக்கம் செஞ்சு, அதுக்கப்புறம் நேரடி தமிழ் இன்டர்வியூ ஒன்று, அதுக்கப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவருடைய மறைவிற்கு பிறகு அவங்களுடைய குடும்பத்தார் கிட்ட எடுத்த இன்டர்வியூ, இதெல்லாத்தையும் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு புத்தகம் இது. அதுக்கப்புறமா எப்படி இதை முடிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னா, அவரினுடைய எழுத்தை வாசித்தவன் அப்படின்ற முறையில் வந்து அவரினுடைய ரைட்டிங் எப்படி வழிபடும் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் வெளிப்படும் அந்த புத்தகங்களில். எல்லையற்ற அன்பை வெளிப்படுத்துகிற அல்லது அன்பை கோருகின்ற ஒரு எழுத்தாக வந்து அவனுடைய ரைட்டிங் இருக்கும். அந்த காலகட்டங்களில் மத பிற்போக்குவாதம் எப்படி இருந்தது, அது வந்து எப்படி பெண்களை பாதிச்சுது, மத போதகர்கள் அப்படின்ற பேரில் வந்தவங்க எப்படி பெண்களை ஏமாற்றுனாங்க, அந்த காலகட்டத்தில் இருந்த பெரும் முதலாளிகள் அவங்க வந்து ஊர் மக்களின் அறியாமையை பயன்படுத்தி எப்படி வந்து அவங்கள டாமினேட் பண்ணாங்க, ஏமாத்துனாங்க அப்படின்றதை பற்றி, இந்த மாதிரியான எந்தெந்த இடத்துலலாம் வந்து அநியாயம் நடந்ததோ அதை எல்லாத்தையும் வந்து வெளிக்கொணர்ற ரொம்ப தைரியமான ஒரு ரைட்டர். மதம் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே இருந்துகிட்டே அந்த அமைப்பை பற்றின விமர்சனங்களை யாருக்குமே பயப்படாமல் வெளிப்படுத்துகிற ஒரு ரைட்டிங்காக, ஒரு நேர்மையான ஒரு ஆளாக வந்து அவரினுடைய ரைட்டிங் மூலிமா அவர் வெளிப்படுறார் இல்லையா? இது எல்லாத்துக்குமே வந்து எது அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தது அப்படின்றதற்கான காரணங்கள் எல்லாமே வந்து இந்த கட்டுரைகள், இன்டர்வியூஸ் இதில் எல்லாத்துலேயுமே இருந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அவரினுடைய ஃபிக்ஷனை தாண்டி அவரை பற்றி பர்சனலாக தெரிஞ்சுக்கணும். நான் இப்போ சொன்ன மாதிரியான அவரை எது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு, அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வம் இருந்தால் இது ஒரு சிறிய புத்தகம் தான், வாங்கி வாசித்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் தான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு தோணின விஷயங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதற்கு நன்றி. நீங்கள் என்ன புத்தகம் வாசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம்.